ரெண்டு தீமோத்தேயு மூணாவது அதிகாரத்துல இருந்து நம்ம ஒரு வசனத்தை வந்து ஆல்ரெடி தியானிச்சிருந்தோம். கடைசி காலத்திற்கான ஒரு அறிகுறி என்ன அப்படிங்கும்போது, மனுஷர் வந்து தற்பிரியர்களா இருப்பார்கள் அப்படின்ட்டு நம்ம வந்து போன எபிசோட்ல பார்த்தோம். ஸோ இதுல வந்து அடுத்த லைன் என்ன அப்படின்னா, பணப்பிரியரா இருப்பார்கள் அப்படின்ட்டு. கடைசி நாட்கள்ல வந்து மனுஷர்கள் எப்படி இருப்பாங்கன்னா பணப்பிரியர்களா இருப்பார்கள். பணம் அப்படின்றது அவங்களுக்கு பெரிய ஒரு குறிக்கோள் மாதிரி இருக்கும். பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றது ஒன்னே ஒண்ணு நோக்கமா வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒரு காலத்துல அப்படி இருந்தது கிடையாது. ஒரு காலத்துல வந்து நீங்க நாங்க வந்து ஒரு இடத்துல ஒரு கடைக்கு போயிருக்கும் போது அந்த கடையில வந்து அஹ் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிடும்போது அவர் வந்து மீன் குழம்பு வேணுமா, கறி குழம்பு வேணுமா, அந்த குழம்பு மட்டும், அஹ் கிரேவி மட்டும் என்ன வேணும், மீன் குழம்பு வேணுமா சிக்கன் குழம்பு வேணுமான்னு கேட்டாங்க. நாங்க வந்து சிக்கன் குழம்பு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சிக்கன் குழம்பு ஊத்திட்டு சின்னதா ஒரு துண்டு மட்டும், ஒரு பீஸ் மட்டும் போட்டாரு. போட்டுட்டு அவர் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒண்ணு சொன்னார், ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. பழைய நாட்கள்ல வந்து கஞ்சி தண்ணி கேட்பாங்களே, இந்த வழிபோக்கர்கள் எல்லாம் வந்து திண்ணையில உட்காருவாங்க. திண்ணையில உட்காந்துட்டு குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்பாங்க. ஒரு சில இடங்கள்ல இருந்துச்சுன்னா கஞ்சி தண்ணி கொடுப்பாங்க அப்படின்ட்டு. அப்ப கஞ்சி தண்ணி கொடுக்கும்போது வெறும் கஞ்சி தண்ணி கொடுக்காம ஒரு நாலஞ்சு பருக்க சோத்து பருக்கையும் போட்டு கொடுப்பாங்க அப்படின்ட்டு. அப்ப சாப்பாடுங்கிறது வயிறு நிறையக்கூடிய ஒரு விஷயம். ஒரு நாலஞ்சு சோத்து பருக்க அவர் வெறும் கஞ்சி தண்ணியா கொடுத்தா நல்லா இருக்காது, அது மனிதாபிமானமா இருக்காது. நாலஞ்சு சோத்து பருக்கையும் போட்டு கொடுக்குற மாதிரி நானும் உங்களுக்கு வந்து வெறும் கறி குழம்பு மட்டும் கொடுக்காம ஒரு பீஸும் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு நல்ல ஒரு இது ஒரு ஒரு எக்ஸாம்பிள் ரொம்ப அழகா சொன்னாங்க. சொல்லிட்டு இன்னொரு விஷயம் சொன்னாங்க, முன்னாடி எல்லாம் வந்து திண்ணை அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சு, இன்னைக்கு திண்ணையே இல்லாம போயிடுச்சு. திண்ணையில வந்து ஒருத்தன் உட்காந்தாக்கி அவனுக்கு தண்ணி கொடுக்கணுமே, அவனுக்கு ஏதாவது கொடுக்கணுமே அப்படின்னு திண்ணையே இன்னைக்கு கட்டாம விட்டாங்க. கெட்டியிருந்தாலும் ஒருத்தர் வந்து பழைய காலத்து வீடு வந்து அவங்க அப்பா கிட்ட இருந்து இவர் கை மாறி இவர்கிட்ட வந்துச்சான். வந்தவர் என்ன பண்ணாருன்னா, திண்ணையில வந்து கல்லு ஒவ்வொரு கல்லு கல்லா அப்படி நட்டி நட்டி அதுல உட்கார முடியாத மாதிரி அதை செஞ்சு விட்டுட்டாரு அப்படின்ட்டு ரொம்ப வருத்தமா சொல்லிட்டு இருந்தாங்க. சோ இன்னைக்கு வந்து எல்லாருமே பணப்பிரியர்களாய் மாறிட்டாங்க. ஒரு பொருள் வந்து நம்ம கிட்ட இலவசமா கொடுக்கறதுக்கு இன்னைக்கு யாராலையும் முடியல. பழைய பொருள் தான், வீட்டுல ரொம்ப வருஷமா இருந்திருக்குது பழைய பொருள், சரி வீட்டை காலி பண்ணிட்டு போனோமா சும்மா கொடுத்துட்டு போலாமே இன்னைக்கு தோணவே மாட்டேங்குது. ஒரு பழைய பொருளா இருந்தாலும் ஒரு நூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு போயிடலாம், ஒரு இருநூறு ரூபாய்க்கு, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு, சும்மா ஒரு பத்து ரூபாய்க்காவது கொடுத்துட்டு போயிடலாங்க. இலவசமா கொடுக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு மனநிலை இன்னைக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. நான் வந்து சென்னையில பார்த்த ஒரு கொடுமையான ஒரு விஷயம் அது வந்து இன்னைக்கு நாகர்கோவில நாங்க போகும்போது ஒரு சக்க பலாப்பழம் வெட்டுறாங்க. ஒரு பத்து பலாப்பழம் வெட்டி இருக்கிறாங்க. பத்து பலாப்பழத்தையும் அதை தெருவில் இருக்கிறவங்க அவங்க சொந்தக்காரங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் அப்படியே டிவைட் பண்ணி டிவைட் பண்ணி கொடுத்து முடிச்சிட்டாங்க. பத்தும் காலி ஆயிடுச்சு. அதே சம்பவம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கோட கோடம்பாக்கத்துல, அஹ் சென்னையில வந்து கோடம்பாக்கம் ஏரியால உங்களுக்கு தெரியும், அந்த இடத்துல வந்து ஒரு வாழையை வெட்டுறாங்க. ஒரு வீட்டுல ஒரு வாழை வளர்ந்துருக்குது, அந்த பழம் விளைஞ்சிருச்சு, வாழைப்பழம் வந்து விளைஞ்சிருச்சு, பழுக்கலை விளைஞ்சிருச்சு. அதை வெட்டுறாங்க. வெட்டி முடிச்சுட்டு அந்த வாழை மரம் வச்சிருந்தவருக்கு கடை எதுவுமே கிடையாது. வெட்டி முடிச்சுட்டு அடி எடுத்துட்டு போயிட்டு பக்கத்து கடையில ஒரு டேபிளை போட்டு வச்சுட்டாரு. முன்னாடி வச்சுட்டு வித்து காசு கொடுங்க அப்படின்னு கொடுத்துட்டு போயிட்டாரு. எனக்கு ரொம்ப அசிங்கமா இருந்துச்சு. ஒரு வாழை கொலையில எத்தனை சீப்பு இருக்கும்? மிஞ்சி போனா ஒரு ஐம்பது பழம் இருக்கும், அவ்வளவுதான். இந்த ஐம்பது பழம் தெரிஞ்ச ஒரு பத்து பேருக்கு அஞ்சு அஞ்சு பழமோ பத்து பத்து பழமோ கொடுத்து முடிஞ்சதுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் வளருமே, ஒரு அன்பு வந்து அதிகமாகுமே. அதை விட்டுட்டு அந்த ஐம்பது பழத்தையும் வித்து அதை காசாக்கி அதை சா சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ரொம்ப கொடுமையா ஒரு விஷயமா இருக்குது. சோ இன்னைக்கு நம்ம உதவக்கூடியவர்களாய் ஏன் மாற முடியல அப்படின்னா, இன்னைக்கு பணப்பிரியர்கள் அதிகமாயிட்டாங்க. இன்னைக்கு பணத்துக்காகவே ஓடக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சொந்தக்காரங்க வீட்டுக்கு இன்னைக்கு போக முடியல. ஏன் அப்படின்னா ஒரு நாள் லீவ் போனாக்க ஒரு நாள் சம்பளம் போயிடுமே அப்படின்ற ஒரு காரியம் இருக்குது. அது மாதிரி இன்னைக்கு வந்து செலவு பண்றதுக்கே சொந்தக்கார வீட்டுக்கு போனாலும் இன்னைக்கு எல்லாம் வெறுங்கை வீசிட்டு போகக்கூடியவர்கள் எல்லாம் நம்ம பார்க்க முடியுது. சோ இந்த மாதிரி சூழ்நிலை எல்லாம் மாறணும். கடைசி நாட்கள்ல பணப்பிரியர்கள் தோன்றுவார்கள் அப்படின்னு சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு பிச்சைக்காரனுக்கு ஒரு பத்து ரூபாய் போட முடியல, அதுக்கு கொடுக்கறதே காசு வர மாட்டேங்குது. நீங்க நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க, சில்லறை இல்ல அப்படின்னு சொல்லி அனுப்புறவங்களா நீங்க பாத்துருப்பீங்க. அவங்க சில்லறைக்காக கை கை நீட்டிட்டு இருக்கிறாங்க, நோட்டு கொடுத்தா வாங்க மாட்டேன்னு சொல்றாங்க அப்படின்னு கிடையாது. ஆனாலும் சில்லறை இல்லப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பக்கூடியவர்கள் எல்லாம் பார்த்திருப்போம். சோ இந்த மாதிரியான பணப்பிரியர்கள் இந்த நாட்கள்ல தோன்றுவார்கள் அப்படின்ட்டு வேதம் சொன்ன மாதிரி இன்னைக்கு நிறைய பணப்பிரியர்கள் தோன்றி இருக்கிறாங்க. இதன் மூலமா இது கடைசி நாள் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் நாம் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதையும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாம வந்து பணப்பிரியர்களா இருக்கக்கூடாது. நீங்க எவ்வளவுத்துக்கு எவ்வளவு கொடுக்குறீங்களோ அவ்வளவுத்துக்கு அவ்வளவு ஆண்டவர் திரும்ப கொடுப்பார். வசனம் வந்து நிறைய இடங்கள் அதே மாதிரி சொல்லுது. சிறுமைப்பட்டவன் சிந்தை உள்ளவன் பாக்கியவான் அப்படின்னு வசனம் சொல்லுது. தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார் அப்படின்னு சொல்லுது. அப்போ நீங்க சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையா இருக்கும் போது, அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணும்போது, கொடுக்கும் பொழுது, நீங்க பணத்தை மெயின் பணம் பணத்தை நோக்கமா எடுக்காம பணத்தை மற்றவங்களுக்கு வாரி இறைக்கும் பொழுது அதற்கேற்ற பிரதிபலன் உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் தருவார். அதே மாதிரி பிரசங்கில ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது, உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின் அதன் பலனை காண்பாய் அப்படின்னு. தண்ணீர் அப்படின்றது ஜனங்களை குறிக்குது. நீங்க வந்து உங்களுடைய ஆகாரத்தை ஜனங்களுக்கு நீங்க பகிர்ந்து கொடுக்கும் பொழுது இன்னைக்கு உங்களுக்கு அதனுடைய பலன் கிடைக்காம போகலாம், ஆனா அநேக நாட்களுக்கு பிறகு அதனுடைய பலனை காண்பாய் அப்படின்ட்டு வேதம் சொல்லுது. சோ இந்த மாதிரி வேதம் நிறைய விஷயங்களை சொல்லுது. மற்றவர்களுக்கு கொடுக்கணும், உங்களுடைய உங்களுடைய பணத்தை வந்து நீங்க மறைச்சு மறைச்சு வைக்க கூடாது, சேர்த்து சேர்த்து வைக்க கூடாது. மற்றவங்களுக்கு நீங்க கொடுக்கும் பொழுது அதை ஆண்டவர் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால பணப்பிரியர்களா இருக்காதீங்க. அதே மாதிரி பணம் எப்படிங்க எல்லாருக்கும் கொடுத்து நானு வெறுங்கையை பார்த்துட்டு இருக்கிறதுக்கா அப்படின்லாம் நீங்க நினைக்காதீங்க. நீங்க கொடுக்க கொடுக்க உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர்களையும் ஆண்டவர் ஏற்படுத்துவார். நீங்க கொடுக்க கொடுக்க கொடுக்கக்கூடியது பெருகத்தான் செய்யுமே தவிர அது எப்பவுமே குறைந்து போகாது. அதனால இந்த கடைசி நாட்கள்ல இப்படிப்பட்டவர்கள் தோன்றுவார்கள்னு சொன்ன மாதிரி நிறைய பேர் தோன்றி இருக்கிறாங்க. ஆனா அந்த கூட்டத்துல நீங்க ஆயிடாதீங்க. நீங்க பணத்தை ஒரு பொருட்டா நினைக்காம நீங்க மற்றவர்களுக்கு வாரி இறைக்கும் பொழுது, நீங்க மற்றவங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும் பொழுது ஆண்டவரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. ஆண்டவரும் உங்களுக்கு அதுக்கேற்ற ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை நடத்துவாராக. கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. God bless you.